மாட்டின் உயரம் குறைந்தபட்சம் நூற்றி இருபது சென்டிமீட்டர் இருக்க வேண்டிய அரசு கொடுக்கப்பட்ட அளவினை பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றோம். வயதுக்காக மாட்டின் பல்வரிசை பார்க்கப்படுகிறது. இதை வைத்து மாட்டின் வயது குறைந்தபட்சம் மூன்றிலிருந்து நாலு வயது இருக்க வேண்டும். மாடு திடகாத்திரமாக இருக்க வேண்டும். மாட்டு கொம்பு கூர்மையாக இல்லாமல் மழுக்கப்பட்டிருக்க வேண்டும். மாட்டில் ஏதாவது வியாதி இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கிறோம். மாடு திடகாத்திரமாக இருந்தால் அதற்கு உரிய சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மாடு வந்து பரிசோதிக்கப்பட்டு அதற்கான தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வாடிகள் அவுத்து விடுவதற்காக வழங்கப்படுகிறது.
இப்போ மாட்டினுடைய பல்லு பாக்குறது அப்படின்றது வந்து வயதை
வயது வயது இரண்டு வயது, அதான் மூணு வய மூன்றரை வயது மூன்றரை வயதிலிருந்து நாங்கள் அனுப்புகிறோம்.
குறைஞ்சபட்சம் எவ்வளவு, அதிகபட்சமாக எவ்வளவு?
வயது மிகவும் வயது வயதான மா மாடுகள் ஏழு எட்டு வயதுக்கு மேலே இருக்கிற மாடுகளை அனுமதிப்பதில்லை. அது கடபல்லுன்னு சொல்லுவோம். பா பல்லு ஊர்ந்துருக்கும். அந்த பல்லை பார்த்தாலும் தெரிஞ்சிடும், எங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த மாடுகள் வந்துக்கிட்டு திடகாத்திரமாக இருக்கிறது, எத்தனை வயது இருக்கிறது.
ஓகே சார், இப்போ இது இது மட்டும்தான் ப்ராசஸா இல்ல இப்போ அதிகபட்சம் அந்த நா நாட்பட்ட தொற்று இருக்கு ஒரு மாட்டுக்கு அப்படின்றத எப்படி உடனடியா பரிசோதனை?
கூர்மையாக இருந்தால் நாங்கள் இங்கே மழுங்கடிச்சிருவோம்.
ஓ, இங்கே
அது அதுக்கு நாங்கள் அதற்கு உண்டான கருவிகள் வைத்திருக்கிறோம். மழுங்கடித்து விடுவோம். கொம்புகளை வந்து ச இது பண்ணி வந்துக்கிட்டு மழுங்கடித்து விடுவோம்.
அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம்.
ஆ ப்ராசஸ் எல்லாமே பண்ணணும். கொம்புகள் வந்துக்கிட்டு எண்ணெய் தடை இருந்தால் அந்த எண்ணெய்கள் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக துணியை வைத்து துடைத்து அனுப்பிவிடுகிறோம்.
ஆ,
மேலும் மாடுகளுக்கு அந்த பவுடர்கள், மஞ்சள் பவுடர்கள், சோப்பு கலர் பவுடர்கள் அதை தூவி வருவார்கள். அதையும் துடைத்து எடுத்து விடுகிறோம்.
ஆனா இப்ப திரும்ப திரும்ப அனௌன்ஸ் பண்றாங்கல்ல சார், இந்த மாதிரி பவுடர் போட்டிருக்காங்க.
செக்கிங் பாயிண்டில் வந்து வரும்பொழுது நாங்கள் பண்ணி விட்டுருவோம்.
ஓ, அதுக்கப்புறம் பண்றாங்க. ஆ,
போகும்பொழுது வந்துக்கிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் சிலர் தவறாக பண்ணி விடுவார்கள். இந்த மாவட்ட ஆட்சியர் வன்மையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் திரும்ப திரும்ப சில மாட்டு உரிமையாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள்.
அது வந்து மாடு பிடி மாடு ஆகக்கூடாதுன்னு வழுக்கி விட்டுரும்னு.
பிடி மாறக்கூடாது, வலிக்கக்கூடாது.
சலைவா சலைவா வந்து கலெக்ட் பண்ணுவோம்.
ஓ,
அந்த மாதிரி ஸ்வாப்ல ஒரு மணி சலைவா கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு அசிட்டோன், கோல்டு அசிட்டோன்
ஒவ்வொரு மாட்டுக்கும் சலைவா கலெக்ட் பண்ணும். அது எப்படி டெஸ்ட்? ஆ,
இந்த மாதிரி கோல்டு அசிட்டோன்னு சொல்லி இந்த டியூப்பில் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட்டிருப்போம்.
Okay madam. ஆ, ஓகே
அதில் இந்த ஸ்வாபை போட்டு லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸு, அப்புறம் ஒரு பொட்டாசியம் டைக்ரோமேட்னு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கோம்.
ஓகே.
அதில் ஒரு த்ரீ ட்ராப்ஸ். இப்போ பாசிட்டிவ்னா ப்ளூ ஆர் க்ரீன் அந்த மாதிரி கலர் வரும், டெவலப் ஆகும்.
ஓ, இல்லைன்னா கலர் சேஞ்சஸ் இருக்காது.
இல்லைன்னா நான் சேஞ்சஸ் இருக்காது. அந்த ப நார்மல் டியூப்லாம் தூக்கி போட்டுச்சா எங்கே இருக்குது இந்த இதெல்லாம் அப்படியே நார்மல்.
இதெல்லாம் நார்மலாக இருந்தது. ஓ, இது வந்து
இது வந்து பாசிட்டிவ். இது வந்து கண்ட்ரோல் நாங்கள் டெவலப் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு கண்ட்ரோல் டியூப்னு ஒன்று ரெடி பண்ணணும், அப்போ தான் நமக்கு கம்பேர் பண்ண முடியும்.
ம்,
அந்த மாதிரி கண்ட்ரோல் போட்டது. பட் இது வரைக்கும் நோ பாசிட்டிவ், no positive.
இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு சாம்பிளுக்காக வச்சு.
சாம்பிளுக்காக வச்சுருக்கோம்.
ஓகே
இதெல்லாம் போட்டு டெஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறது.
ஓ
டைம் ஆனதுனால லைட்டாக கலர், மற்றபடி இந்த இது பாருங்க, அப்படியே அந்த ஊற்றுன கலர்லேயே
இப்போ இது வந்து இப்போ இந்த எந்த விதமான கலர் சேஞ்சஸ் இல்லைன்னா ஆல்கஹால் இன்டேக் இல்லை.
இல்லை இல்லை.
ஓகே, அது எவ்வளோ ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் அது?
ஒன் மினிட் வரைக்கும் பார்க்கலாம். ஒன் மினிட் வரைக்கும்.
ஓகே. ஆனால் எல்லா மாட்டுக்கும் அவ்வளோ குயிக்காக பண்ணுறதுக்கான இப்போ எஸ் அதுதான் கேட்குறேன்.
கஷ்டம்தான், ஒன் டு டூ மினிட்ஸ் ஆகும். ம் ஹோல்ட் பண்ணணும்.
ஏன்னா அப்போ அப்போ வெயிட் அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும் இல்லையா? ஆ.
ஆனால் இப்படி தானே வெயிட் பண்ணுறாங்க.